கண்டிப்பாக ஷோ பண்ணுறேங்க அந்த கலெக்ஷன். இப்போ பார்க்கக்கூடிய கொஞ்சம் சாரீஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? Just triple nine free shipping. டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கணுங்க. டிலே பண்ணிங்கன்னா கிடைக்காது பீஸ்ன்னு சொல்லிட்டேன். அப்புறமா லேட்டாக வந்துட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்கவே முடியாது. ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து இந்த சாரீஸை காட்ட முடியும். இப்போ நெக்ஸ்ட் பார்க்குறது எல்லாமே ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் தான். யாருக்கு எந்த சாரீஸ் வேணும்னாலும் டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கலர் பாருங்க, வேற லெவல் கலர்லாம் காட்டுறேன் பாருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிரே ப்ளூங்களா ஃபர்ஸ்ட் சாரீ. இது வந்து கிரே கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர். ஓகேங்களா? Sandal with blue colour combination, நல்ல ஒரு பட்டு saree. Triple nine all over India free shipping. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. Triple nine all over India free shipping. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Triple nine all over India free shipping. யாருக்கு வேணும்? ரொம்ப சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர்லேயே முந்தானி ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரீ. வெறும் நூ வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வந்தோடனே பேமெண்ட் புக் பண்ணிக்கோங்க மேம். பேமெண்ட் பண்ணி டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாரீ கிடைக்காது. Triple nine all over India free shipping. அது இன்னைக்கு சாட்டர்டே ஆஃப் சண்டே ஆஃபர் மட்டும்தாங்க இது ஃப்ரீ ஷிப்பிங் இந்த கலெக்ஷனுக்கு. நீங்கள் மறுபடியும் திரும்ப லேட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு குங்கும கலர். சூப்பரான ஒரு குங்கும கலரும் டார்க் பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். Rama green colour contrast. Triple nine all over India free shipping. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் வரக்கூடிய சாரீ. மைல்டாக எதுனா கொஞ்சம் ஷேடாக இருக்கும், இல்லைனா கொஞ்சம் எதுனா மிஸ்டேக் லைட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு just triple nine free shipping. ஓகேங்களா? மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மயில்பட்டு, வேற லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மயில்பட்டு saree with maroon colour காம்பினேஷனில். இதுவுமே just triple nine all over India free shipping. Triple nine all over India free shipping. இதில் மடிப்பில் கொஞ்சம் லைட்டாக ஷேட் ஆயிருக்கு, அதுதான் மிஸ்டேக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரீங்க. Triple nine all over India free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டிலே பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாரீஸ் கிடைக்காது.
என்ன மைல்டான மிஸ்டேக்ஸ் இருக்குங்க, ரொம்ப பெரிய மிஸ்டேக்ஸு சரியாக கட்ட முடியாத அளவுக்குலாம் இது வராது, மைல்டாக இருக்கும். ஓகேங்களா? பெருசாக இருந்ததுன்னா நானே இன்னும் ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த பாவாடை சட்டை தைக்க வே ஆகும்னா எடுத்துக்கோங்க, இல்லை சாரீஸ்க்கு வேணா எடுத்துக்கோங்க அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஆன்லைன் ட்ரெண்டிங்லேயே மெரூன் ப்ரைடல் கலெக்ஷன் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அதே கலரில் உங்களுக்கு ஒரு ப்ரைடல் கலெக்ஷன் ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு முகூர்த்தப்பட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்குமே கிடையாது. ரொம்ப சூப்பரான ஒரு பிளட் ரெட்டுக்கு மெரூன் கலர். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். சூப்பரான ஒரு முகூர்த்தப்பட்டு. நெக்ஸ்ட் ஒரு சாண்டில் கலர் முகூர்த்தப்பட்டு ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரீ எல்லாமே just triple nine all over India free shipping. Fast booking, ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. Triple nine free shipping. Rate வெறும் ஆயிரம் ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். நீங்கள் ஷிப்பிங் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? டேமேஜ் இருந்துச்சுன்னா லைவ்லேயே சொல்லுவாங்க. டேமேஜ் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணலன்னா மேக்ஸிமம் அதில் டேமேஜ் இருக்காது. ஓகேங்களா? சொல்கிற அளவுக்கு பெருசாக இருக்காது. மைல்டாக எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தால் இருக்கும். சூப்பரான ஒரு sandal with maroon colour combination triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரி. உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ ஸ்டாக் அப்படியே நின்று போயிடும். ஒரு கலர் தான் இருக்குது, ரெண்டு கலர் தான் இருக்குன்றதுனால நின்றோம் அப்படின்னா எதனா மைல்டாக மிஸ்டேக்ஸ் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஆஃபரில் ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். பட் ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்லாம் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்துடும் ப்ரைஸு. அதனால் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு டார்க் பிங்க்குங்க. சூப்பரான ஒரு பட் ப்ரைடல் கலெக்ஷன். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. யாருக்குமே எந்த சாரீஸும் ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு வாடாமல்லி கலர். சூப்பரான ஒரு வாடாமல்லி கலரு, ப்ளூ கலர் காம்பினேஷனோட triple nine free shipping. Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க.
இதெல்லாம் முகூர்த்த சாரீங்க. இதெல்லாம் மிஸ்டேக்கே எதுவுமே கிடையாது. இந்த சாரியில் சூப்பராக இருக்குது. இந்த வாடாமல்லி கலரில் மிஸ்டேக் எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர். சூப்பரான ஒரு green colour. Triple nine free shipping. சூப்பரான ஒரு கிரே கலரும் பேஸ்டல் டோனில் ஒரு க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ணி இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஆன்லைனில் இந்த மாதிரி கலர் டபுள் ஷேட் கலர் ஒரு பேஸ்டல் டோன்லாம் அவ்வளோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ரொம்ப ரேர், அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. வெறும் triple nine all over India free shipping. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பிரைடல் கலெக்ஷன். உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் நீங்கள் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது. எலம்பில் மார்க்கெட் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான சாரீ தான் உங்களுக்கு வெறும் ட்ரிபிள் நைன், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோட நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு saree, triple nine free shipping. எல்லாமே ரியல் பிக்சர் தாங்க. ஃபோட்டோஸ் கேட்காதீங்க, ஃபோட்டோஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்ல முந்தானி பிளவுஸு. ரொம்ப சூப்பரான ஒரு முகூர்த்தப்பட்டு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா triple nine, just triple nine. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கனாலே இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு முகூர்த்தப்பட்டு. இதெல்லாம் எதுவும் மிஸ்டேக் இல்லை. நான் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நானே இன்ஃபார்ம் பண்ணுவேன் லைவ்ல. மற்ற சாரீஸ் நான் கடகடன்னு காட்டுறேன்னா அதில் எதுவுமே மிஸ்டேக்ஸ் இல்லை. சூப்பரான ஒரு violet shade, violet with pink colour காம்பினேஷன்ல நல்லா பெரிய பார்டராக வேணும் எனக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும். ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆயிரம் ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மெரூன் கலர் ஆல்ரெடி காட்டியிருக்கேன், இன்னொரு பீஸும் காட்டுறேன், பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
எதுவுமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. நீங்கள் என்கொயரி கேட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ நான் பே பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா திரும்ப ஒரு டைம் என்கொயரி கேளுங்க வாட்ஸ்அப்பில், ஓகேங்களா? சூப்பரான ஒரு மரூனும் க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிரைடல் கலெக்ஷன். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்குங்க, அதுதான் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும் லைட்டாக தான். அது இது கட்டும் போது உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஓகேங்களா? அதே மாதிரி தான் மற்ற சாரீஸும் ரொம்ப மைல்டான எதுனா மிஸ்டேக்ஸ் இருக்கும், அது மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Just triple nine all over India free shipping. Miss பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு முகூர்த்தப்பட்டு சாரி. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் பாருங்க, வேற லெவல், ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வராதுங்க. உள்குத்துக்கும் லென்த்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஓகேங்களா? உள்குத்துக்கு நீங்க வேற எதுனா இப்போ நம்மகிட்டே மிஸ்டேக் சாரீஸ் எதுனா எடுத்திருக்கீங்க, அது கொஞ்சம் ஆல்டர் பண்ணி நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எதுனா பாவாடை சட்டை தைக்க வேணா எடுத்துக்கோங்க. உள்குத்தும் கிடையாது, பிளவுஸும் கிடையாது, லென்த்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். மொத்தமா இது பாத்தீங்கன்னா அஞ்சு மீட்டருங்க, ஓகேங்களா? அஞ்சு மீட்டர். இது வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. உள்குத்துக்கு நீங்கள் வேற பீஸ் வந்து ஆல்ட்ரு பண்ணி தைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும் சாரி. எல்லாமே ரியல் தானே மேம் காட்டிட்டு இருக்கேன், ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். எல்லாமே ரியல் பிக்சர் தாங்க. இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Sorry seven hundred seven hundred okay தான் உங்களுக்கு. ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உள்குத்து வராது, ப்ளவுஸ் வராது. ஓகேனா பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்கம்மா. அப்புறமேட்டு ஆர்டர் போட்டு எனக்கு சாரீ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இந்த கலர் பாருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலருங்க. இது ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரியல் பிக்சர்லாம் கேட்காதீங்க மேம், ரியல் பிக்சர்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சாரியும் கிடைக்காது, ஓகேங்களா? நீங்கள் ரியல் பிக்சர் கேட்டுட்டு வெயிட் பண்ணுற நேரத்தில் அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்துடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சாரீ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தா யாருமே டிலே பண்ண மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் தான், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது கலர் என்னன்னு கேட்பீங்க. இது வந்து ஒரு லைட் சாண்டில் கலரும் ஒரு மரூன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கோல்டன் டோனோடு தெரியும். ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பீஸு. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாரீஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மிஸ்டேக் இருக்கும்.
அதனால இந்த சாரியோட ரேட்டு வெறும் எட்நூறுரூபா மட்டும்தான். பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த மிஸ்டேக்லாம் அவ்வளோவா தெரியாதுங்க. இது வந்து முந்தானி வயலட் வாடாமல்லி கலரில் முந்தானி, ப்ளவுஸும் வாடாமல்லி கலரில் வந்துடும். ப்ளவுஸ் பாருங்கள், டிசைனர் ப்ளவுஸு, சூப்பரான ஒரு டிசைனர் ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்கு. அந்த ஸ்டோன் வைக்கும்போது அந்த அயன் பாக்ஸ் வந்து ஹீட்டிங்கோட இந்த இடத்துல வச்சுட்டாங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வியர் பண்ணும்போது தெரியாது. வெறும் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். அதனால தான் இந்த மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரரூபா வரக்கூடிய சாரி வெறும் எட்நூறுபாய்க்கு கொடுக்குறேன். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர், க்ரீன் கலர் முந்தானி ஜாக்கெட்டோட சூப்பரான ஒரு கோல்டன் கலர் சாரீ. ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இதெல்லாம் எதுவும் மிஸ்டேக் இல்லை. நல்ல ஒரு கோல்டன் கலர் சாரீ. பீச் கலரும் கோல்டன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாரியோட கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்ல இருக்க ப்ளூங்க. இந்த ப்ளூ பாருங்க, லைட் ஸ்கை ப்ளூ கலர், சூப்பரான ஒரு லைட் ஸ்கை ப்ளூ. வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. இது வந்து சாரிக்கா நீங்கள் கட்ட முடியாதுங்க. சாரிக்கா நீங்கள் கட்ட முடியாது. இல்லை இல்லை கட்டிக்கலாம் கட்டிக்கலாம். கொஞ்சம் மாற்றி ஓட்டியிருக்காங்க கொஞ்சம், ஓகேங்களா? அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முந்தானிலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸ், ஓகேங்களா? ப்ளவுஸ் பீஸ் ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் டார்க் க்ரீன் போட்டாங்க. இதை நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. இங்கேருந்து இது வரைக்கும் நீங்கள் ப்ளவுஸ் பீஸுக்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? முந்தானிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து போடாமல் உங்களுக்கு பிளைனாக ஒட்டிட்டாங்க, ஓகேங்களா? முந்தானி வந்து பிளைனாக இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் மட்டும் ஜரிகை போட்டிருக்கு முந்தானிக்கு, ஓகேங்களா? ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். கொஞ்சம் மைல்டாக இந்த இடத்துல எல்லாம் மிஸ்டேக் இருக்குது, நூல் சரி வீவிங் ஃபால்ட்டு தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி சாரீ ஃபுல்லாகவுமே அந்த மாதிரி ஒர்க் இருக்கும்.
சாரி ஃபுல்லாகவுமே ஒர்க் இருக்குது. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல. சாரி ஃபுல்லாகவுமே ஒர்க் இருக்குது. உள்குத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்குத்து உள்குத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாற்றி ஓட்டிட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபினிஷிங் பண்ணாத சாரி, நான் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி அனுப்புகிறேன். பட் ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன மாற்றி ஓட்டின மிஸ்டேக்கு, ஜரிகை வீவிங் ஃபால்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது. அதனால் இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் அறுநூறுபா மட்டும்தான். இது நான் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆல்டர் பண்ணி நீங்கள் தைச்சு கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கிராண்டாக குழந்தைங்களுக்கு எதனா ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. வெறும் அறுநூறுபா ப்ளஸ் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் ஒரு டிஷ்யூ பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ். ஓகேங்களா? ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ். இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா just nine hundred free shipping. Blouse இல்லாதனால உங்களுக்கு நூறுரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுக்குறேன் பாருங்க மேம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இல்லாத ஒரே காரணத்தினால் உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணிட்டேன். சும்மா மைல்டான எதனா மிஸ்டேக் இருக்கும், ரொம்ப அவ்வளோவெல்லாம் தெரியாது. சூப்பரான ஒரு டிஷ்யூ பிரைடல் கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர் முகூர்த்த சாரீ. ப்ளூ கலர் முகூர்த்த சாரீ. இந்த சாரியோட ஆஃபர் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா triple nine free shipping. Stone ஒர்க்கோட கொடுத்துருக்குங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, அது எம்ப்ராய்டிங் வந்து கட் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? கட் ஒர்க்கில் கொடுத்துருக்கு. ப்ளவுஸுமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு பாருங்க. ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. யாருக்குமே மிஸ் யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. டக்குன்னு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping.
Last picture வராங்க. இந்த பக்கம் வந்ததுன்னா சரியா? Last picture.
Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. எல்லாமே முகூர்த்த சாரீ தான். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
Next ஒரு சூப்பரான ஒரு grey with peach colour combination, triple nine free shipping. Tissue bridal collection, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பராக இருக்குது. Triple nine free shipping. சூப்பர்பான ஒரு grey with peach colour combination, ரொம்ப சூப்பரான ஒரு saree. Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டிங்கன்னா மட்டும்தாங்க கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது ஒரு saree. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மயில்பட்டு saree with stone ஒர்க்கோட maroon colour contrast, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் கூட பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயே ஸ்டோன் கொடுத்துருக்கோங்க. ஸ்டோன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கு. ரொம்ப நீட்டான ஒரு saree, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு குங்கும கலர் saree, green colour கான்ட்ராஸ்டோட லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வீவிங் ஃபால்ட் மட்டும் லைட்டாக வீவிங் ஃபால்ட் இருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா just triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஹலோ, இல்லை தெரியாம ஃபோன் வந்துச்சுட்டு இருக்குது. நான் வந்துடுறேன் அஞ்சு நிமிஷம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர், சூப்பரான ஒரு green colour saree, maroon colour காம்பினேஷனோட சூப்பராக இருக்குங்க. Triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Just triple nine free shipping. Miss பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன், அதுவும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கெலாம் சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா floral green with maroon colour combination, triple nine free shipping. லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறனால தான் இந்த ப்ரைஸு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping.
Next one பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு sky blue royal blue colour combination, வேற லெவல் ஒரு பிரைடல் கலெக்ஷன். வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. Miss பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாரீ, சூப்பரான ஒரு ஹனி கலருங்க. Honey colour with blue colour combination, கோர்வை border, triple nine free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்பவே சூப்பரான ஒரு saree, triple nine free shipping. Next one பார்த்தீங்கன்னா blue with maroon colour combination, blue with maroon colour combination ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் சின்ன ஃபால்ட் இருக்கும், அது மட்டும்தாங்க மிஸ்டேக்கு, வேறு எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு என்ன சொல்றது மயில் கழுத்து கலர்லேயே கிரீன் ஷேட் அதிகமாக இருக்க மாதிரி பிங்க் கான்ட்ராஸ்டான முந்தானி பிளவுஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருங்க. லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கிறதுனால ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. யாருக்குமே எந்த சாரீஸும் ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு Rama green with maroon colour tissue bridal collection, triple nine free shipping. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ப்ரௌன் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரௌன் வித் பிங்க்கு ஒரே ஒரு ப்ரைஸ் தாங்க இருக்குது. ப்ரைடல் வேறு லெவலு. வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இதெல்லாம் எந்த மிஸ்டேக்குமே கிடைக்காது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா சாரி, ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. நெக்ஸ்ட் லைவ் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும். மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.